Aadi matham, ஆடி மாதத்திலே வருகின்ற இந்த Aadivelli, ஆடி வெள்ளியிலே மிகவும் சிறப்பான பூஜைகளை நடாத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் அனைத்து அடியார்களுக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என முதற்கண் ஆசியாகவும் அமைதியாகவும் வேண்டிக் கொள்கின்றோம். சைவ நெறியின் ஒழுக்கத்தின்படி எங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விசேஷ விரதங்கள், விழாக்கள், பண்டிகைகள் இருந்து வருகின்றன. அந்த அடிப்படையிலே ஆடி மாதத்திலே வருகின்ற விரத விழாக்கள் எல்லாம் மிகவும் புண்ணியமானதும் நாங்கள் வழிபட வேண்டியதுமாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு வருடத்தின் கண்ணே தமிழ் மாதங்களின் அடிப்படையிலே தை தொடக்கம் ஆனி வரையும் உத்தராயண காலம் என்று சொல்வோம். ஆடியிலிருந்து மார்கழி வரையும் தெட்சிணாயன காலம் என்று நாங்கள் சொல்வோம். உத்தராயணம், தெட்சிணாயனம். தெட்சிணாயனத்தின் தொடக்கம் ஆடிப்பிறப்பு என்று சொல்வோம். அந்த ஆடிப்பிறப்பு நன்னாளிலேதான் நாங்கள் எல்லோரும் ஆடிக்கூழ் காய்ச்சி அம்பாளை வழிபட்டு இஷ்ட சித்திகளை பெறுவோம். இந்த ஆடிக்கூழ் ஏன் காய்ச்ச வேண்டும், என்னத்துக்காக பரம்பரையாக விழுமியங்களாக வந்தது என்று சொல்லி பார்த்தால் உங்களுக்கு தெரியும். முதலங்கே சொல்லப்பட்ட உத்தராயண காலங்களிலே இந்த பூலோகத்திலே உஷ்ணம் கூடின காலம், வெப்பத்தினுடைய அதிகரிப்பு காலம். அந்த நாங்களும் அந்த வகையிலே எமது உடல் உஷ்ணத்தை குறைக்கும் பொருட்டு ஆடிப்பிறப்பு நன்னாளிலே அந்த கூழ் காய்ச்சி நாங்கள் அந்த கூழிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் சேர்க்கப்படுகிற பதார்த்தங்கள் எல்லாமே மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்த பதார்த்தங்கள். அவற்றை நாங்கள் அம்பாளுக்கு வைத்து படைத்து வழிபட்டு குடிக்கின்ற போது எங்கள் உடலிலே உள்ள அந்த உஷ்ணங்கள் நீக்கப்பட்டு குளிர்ச்சியான விடயங்கள் அங்கே ஏற்படுத்தப்படுகின்றன. எங்களுடைய சரீரத்திலே உள்ள சகல விடயங்களும் சமநிலைப்படுத்தப்படுகின்றது. அதனாலே அம்பாளையும் குளிர்ச்சி செய்ய வேண்டும் என்ற வகையிலேதான் aadi matham முழுக்கவே, ஆடி பிறப்பிலிருந்து வருகின்ற நன்னாட்களிலே aadi matham முழுக்க அம்பாளை குளிர்ச்சி அடைய செய்கின்ற விரத நாட்களாக சொல்லப்படுகின்றது. அது ஒரு வகை. அதிலே ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இவை இரண்டுமே மிகவும் முக்கியம். அதனை போல் ஆடி பூரம் அம்பாள் ருதுவான நாளாக சொல்லப்பட்டு உமையம்மையாரை வழிபடுவது வழக்கமாக இருந்து வருகின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் ஆடி வெள்ளி, ஆடி வெள்ளியிலே நாங்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால், புனிதமாக நீராடி வந்து புனிதமாக ஆலயத்திலே வந்து வழிபட்டு அம்பாளுக்கு பஞ்ச நிவேதனம் படைத்து வழிபடுதல் வேண்டும். பஞ்ச நிவேதனம் என்று சொன்னால் சித்ரா அன்னம் என்று சொல்வார்கள். 5 வகையான அன்னம். பொங்கல் நாங்கள் அதிலே படைக்கின்ற போது புளியோதரையோ அல்லது தேங்காய் பூ சாதம், இவ்வாறான சக்கர அன்னம், தேன் அன்னம், தில அன்னத்தை தவிர்க்க வேண்டும். எள்ளுச்சாதத்தை தவிர்க்க வேண்டும். எள்ளுச்சாதம் வழிபடக்கூடாது. எள்ளுச்சாதம் வந்து சனிக்கிழமையிலே சனி பகவானுக்கு வழிபடலாம். அம்பாளுக்கு வழிபடுகின்ற போது எள்ளுச்சாதத்தை தவிர்த்து மிளகு சாதம், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், புளியோதரை, தேசிக்காய் சாதம் என்று சொல்லி 5 வகையான சித்திரான்னங்களை வைத்து வழிபடுதல் வழமையாக சொல்லப்படுகின்றது. அதனை போல் ஆடி வெள்ளியிலே வீடுகளிலே வந்து ஒரு நிறைகுடம், அதாவது மண் சட்டியாக இருக்கலாம் அல்லது வெண்கலமாக இருக்கலாம் அல்லது செப்பாக இருக்கலாம். உண்மையாக அந்த சில்வர்களை பாவிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார்கள். உண்மை அதுதான். வெண்கல பாத்திரம் அல்லது செப்பு பாத்திரம் அல்லது மட்பாத்திரங்களை எடுத்து அந்த குடத்திலே தண்ணியை வைத்து அந்த தண்ணியிலே மஞ்சள் தூள், தேசிக்காய், வேப்பமிலை இவற்றை இட்டு அம்பாளை தரிசனம் பண்ணி நிறைகுடமாக எமது சுவாமி அறையிலே வைத்து அம்பாளை அங்கே ஆவாகனம் பண்ணி நாங்கள் மனதார மனம் வாக்கு காயம் என்று சொல்லப்படுகின்ற திரிகரண சுத்தியோடு வழிபட்டால் எங்களுக்கு சகலதும் கிடைக்கும் என்பது அம்பாளினுடைய வழிபாட்டினுடைய தன்மை. ஆகவே குணசிங்கபுர புறத்திலே எழுந்தருளி இருக்கின்ற இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமானுடைய ஆலயத்திலும் எங்களால் இயன்றவரை இம்முறை எல்லோரும் இந்த கொரோனா என்ற நோயிலிருந்து விடுபட வேண்டும் என்ற தன்மையிலே இன்றைய தினம் இந்த Aadivelli பௌர்ணமி நன்னாளிலே வழிபட்டிருக்கின்றோம். எல்லோருக்கும் சுபீட்சகரமான எதிர்காலம் உண்டாக வேண்டும் என மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமானை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதீபதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, இன்பமே சூழ்க. ஓம் சக்தி.